Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பா என்று உனக்கான செய்தி கொண்டு வந்திருக்கின்ற இந்த நேரம் உன்னுடைய மனதிற்குள் நீண்ட காலமாக இருந்து உன்னை அழுத்திக் கொண்டு பாடாய்படுத்தி கொண்டிருந்த ஒரு விஷயத்திற்கான முடிவை கொண்டு வந்திருக்கின்றேன். இந்த அப்பா நான் எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் உன்னை பற்றிய சிந்தனைகளோடு தான் சுற்றி திரிகின்றேன். உனக்கு என்ன கொடுக்க வேண்டும், எப்பொழுது கொடுக்க வேண்டும் என்று கொடுத்தால் அது உனக்கு நல்லதை நடத்தும் என்பதையெல்லாம் தெரிந்து கொண்ட உன் அப்பா உன்னை தேடி இந்த சரியான நேரத்தில் உன் முன்னால் வந்திருக்கிறேன் என்றால் அது ஒன்றும் சாதாரணமாக நடந்துவிடவில்லை. உன்னுடைய நீண்டகால வேண்டுதல், உன்னுடைய நீண்டகால தவம், இவை எல்லாமும் சேர்ந்து தான் இன்று இந்த அப்பா உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. ஒரே நாளில் இந்த சாயப்பா நீ எத்தனை முறை நினைக்கிறாயோ அத்தனை முறை உன்னுடைய வாழ்க்கையில் இன்று நான் ஒவ்வொன்றையும் உனக்கு எடுத்து தந்து கொண்டே இருப்பேன் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நான் இருக்கும் நேரம் உனக்கு ஆச்சரியங்கள் எல்லாம் சரியாகவே பிறக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த நேரம் நமக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனையெல்லாம் தவிர்த்து இப்பொழுது நமக்கு என்ன கிடைத்திருக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீயும் உனக்கான வாழ்க்கையை நம்பிக்கையோடு வாழ வேண்டும் என்பதுதான் சாய்பாபாவின் எண்ணம். எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் அதற்கு மத்தியிலும் நீ என்னை நினைக்க மறந்ததில்லை, என்னை பற்றி யோசிக்காமல் இருந்ததில்லை. எல்லாவற்றிற்கும் என்ன காரணம்? அப்பாவின் மீது நீ கொண்ட நம்பிக்கைதான் காரணம். எவ்வளவு பெரிய கஷ்டங்கள் இருந்தாலும் இந்த நிலையிலிருந்து நம்மை நம் சாயப்பா மீட்டெடுப்பார் என்ற உன்னுடைய அந்த நம்பிக்கைதான் காரணம். இனி என்னவாகும் என்பதும் ஏதுவாகும் என்பதும் உன்னுடைய மனதில் இருக்கின்ற ஆழமான விஷயங்களை வெளியே தூக்கி எறிந்துவிட்டு இனி உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நீ கவனமாக புரிந்து கொண்டால் அது போதும். உனக்கு நடக்கக்கூடிய மாற்றங்களை நீ சரிவர தெரிந்து கொண்டால் போதும். சாயப்பா என்றுமே உனக்காக உடன் வருகின்ற இந்த காலங்களை நீ கவனத்தில் எடுத்துக்கொண்டாயானால் அடுத்தடுத்து நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமும் உனக்கு மிக சரியான வெற்றியை கொடுக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. எத்தனை முறை நாம் இந்த வாழ்க்கையில் நாம் ஆசைப்பட்டதையெல்லாம் இழந்திருக்கிறோம் என்று சற்று சிந்தித்துப்பார். எத்தனை முறை இந்த வாழ்க்கை நமக்கு கொடுத்ததையெல்லாம் பெற முடியாமல் நாம் தவித்து இருக்கிறோம் என்று சிந்தித்து சில நேரம் கைக்கு வந்தது வாய்க்கு எட்டவில்லை என்று சொல்வது போல பல விஷயங்கள் உன்னை மிகவும் அதிகமாக வேதனைப்படுத்தியிருக்கின்றது. வெற்றியின் உச்சத்தை தொடுகின்ற நேரம் அந்த வெற்றி நமக்கு கிடைக்காமல் போயிருக்கின்றது. என்னதான் நமக்கு நடக்கிறது என்று நாம் யோசித்து கொண்டிருக்கும் இந்த நேரம் இனி அத்தனையிலுமே நாம் நாமாக இருந்து நமக்கான மாற்றத்தை அடைய வேண்டும் என்ற எண்ணம் கொண்டு நீ எப்பொழுதும் விழித்தல் தொடங்கினாயோ அப்பொழுதே இந்த சாயப்பா உன் அருகில் வர தொடங்கிவிட்டேன் என்பதனை மறக்க மறந்து விடாதே. நம்பிக்கையும் தைரியமும் துணிச்சலும் நேர்மையும் உண்மையும் உள்ள இடத்தில் நான் முன்னிருப்பேன் என்பதனை நீ மறக்காதே. எந்த இடத்தில் பொய்யை அதிகமாக தலைவிரித்து ஆடுகின்றதோ அந்த இடத்தில் உண்மைக்கு மரியாதை இல்லாது போகின்றதோ அந்த இடத்தில் அடுத்தவனை அடித்து பிழைத்து வாழ வேண்டும் என்ற எண்ணம் ஒருவருக்குள் இருக்கின்றதோ அந்த இடத்தில் இந்த அப்பா அருள் ஒருபோதும் கிடைக்காது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். நீ நல்லது நினைத்தால் பல மடங்கு உனக்கு நான் அந்த நல்லதை செய்து கொடுப்பேன். அதே நேரம் நீ கெடுதலை நினைத்தால் பல மடங்கு அதிகமாக அதே கெடுதலை நான் உனக்கு தந்து விடுவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நொடி இந்த நேரம் அப்பாவின் அன்பு உன்னை நிச்சயமாக வாழ வைக்கும். இந்த நொடி நீ எதையுமே அவ்வளவு சுலபமாக விட்டுவிடக்கூடாது. அப்படி ஆசைகள் உன்னுடைய வாழ்க்கையில் நீ நல்லபடியாக வர வேண்டும் என்பதுதான் இப்பொழுது இருக்கின்ற குழப்பத்தை எல்லாம் தவிர்த்து இனி உனக்கு நல்லது நடக்க வேண்டும் என்பதுதான் இந்த அப்பாவின் எண்ணமும் கூட. இதை நான் எந்த காலத்திலும் விட்டு கொடுப்பதாக இல்லை. நான் சுயநலம் கொண்டவன் அல்லவா? என் குழந்தையின் நலனை நான் என்னுடைய நலனாக கருதித்தானே இருக்கின்றேன். அப்படியானால் இந்த அப்பாவின் சுயநலம் வெற்றி பெற வேண்டும். நிச்சயமாக நான் அதற்காக உன்னோடு இருந்து உன்னை பயணிக்க செய்து உன் வாழ்க்கையின் வெற்றியை காண்பித்து கொடுக்காமல் எங்கும் சென்று விட மாட்டேன். நீ சென்று கொண்டிருக்கின்ற பாதை இந்த அப்பா உனக்கு வகுத்து கொடுத்த பாதை என்பதனை மறக்க கூடாது. ஒரு அடி கூட புரண்டு விடாதே. சுற்றி இருக்கின்ற சூழ்ச்சிகள் உன்னை நிச்சயமாக அங்கும் இங்குமாக இழுத்து தவறான பாதையில் உன்னை பயணிக்கச் செய்ய பல முயற்சிகளை செய்யும். ஆனால் அப்படிப்பட்ட ஒரு சூழ்ச்சிக்கு வாய்ப்பு கொடுக்காமல் உன்னை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்களிலிருந்து நீ நல்லதை தேடி உனக்கான மாற்றங்களை பெறக்கூடிய வகையில் உனக்கான அத்தனை சந்தோஷங்களையும் நீ உறுதி பெற முன்னின்று நடத்த வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த அப்பா உனக்காகவே வருகிறேன் என்பது உன் மனதில் இருக்கட்டும். இந்த சாயப்பா உன்னை தேடி நான் வருவதை நீ எப்பொழுதுமே உணர்ந்து எதையுமே சர்வ சாதாரணமாக நினைத்து விடாதே. எந்த விஷயத்தையும் அவ்வளவு சுலபமாக நீ எண்ணி விடாதே. தேவையில்லாத எதையாவது யோசித்து கொண்டு உன்னுடைய மனதை நீ கலங்கடித்து கொண்டிருப்பதை விட நடக்கும் நல்ல விஷயங்களை நீ சரிவர புரிந்து கொண்டால் அது போதும். உனக்கு நடக்கும் நம்பிக்கைகளை எல்லாம் என்னவென்று நீ உணர்ந்து கொண்டால் அது போதும். இனி எந்த நேரம் என்ன நடப்பதாக இருந்தாலும் அந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கான ஆச்சரியங்களை கொடுக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. உன்னை நான் உன் முன்னால் நின்று எப்பொழுதுமே நல்வழிப்படுத்த தயாராக இருக்கின்றேன். உன்னை தேடி வந்த இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே நான் நிறைவோடு உன்னை ஆச்சரியப்படுத்த தயாராக இருக்கின்றேன். இனி நடக்கும்படி இந்த அப்பா சொல்வது ஒவ்வொன்றும் உன்னை மேன்மைப்படுத்தும் பொழுது அப்பனின் வார்த்தைகளுக்குள் இருக்கின்ற ஆயிரம் கருத்துக்கள் உனக்கு என்னவென்று புரியும். உன் வாழ்க்கையை நீ வாழ வேண்டும் என்று நினைக்கும் பொழுதெல்லாம் அதை வாழ விடாமல் செய்ய, அதாவது அதை வாழ விடாமல் செய்ய நடந்த சூழ்ச்சிகள் யாரால் என்பதனை நீயும் அறிவாய், நானும் அறிவேன். நான் சொல்லித்தான் அதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. உன்னை சுற்றி நான் இருந்து நடத்துவது இனி உனக்கு என்னவாகிறது என்பதனையெல்லாம் புரிந்து கொண்டாயானால் இதிலிருந்து அடுத்தடுத்த நேரங்களை நீ கவனித்து விட வேண்டும். அடுத்தடுத்து உனக்கு இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த சூழ்நிலைகள் எல்லாமும் உன்னை என்னவாக மாற்றும் என்பதனை நீ கவனிக்க வேண்டும். இந்த நிலையிலிருந்து ஒரு பொழுதும் நீ தவறிவிடக்கூடாது. உன்னை தேடி வரக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் நீ சரி சென்று புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி எப்பொழுதும் நடக்கக்கூடிய விஷயங்களை நீ கவனமாக புரிந்து கொள்ளும் நேரம் உனக்கு எல்லாவற்றிலும் இருந்து தெளிவு கிடைப்பதை நீ ஒரு பொழுதும் விட்டுவிடக்கூடாது. நடப்பது எல்லாமும் நன்மைக்குத்தானே சாயப்பா. சாயப்பா இருப்பது உன் வாழ்க்கையின் உண்மைகளை உனக்கு எடுத்துச் சொல்வதற்குத்தானே என்பதனை நீ மறக்காதே. இன்று உன்னை சூழ்ந்து நிற்கின்ற பிரச்சனைகள் உனக்கு எப்படிப்பட்ட விஷயங்களை எல்லாம் தந்திருக்கிறது தெரியுமா? மனதளவில் ஒரு அழுத்தத்தை கொடுத்திருக்கிறது. வெளியில் வாய்விட்டு சொல்ல முடியாத ஒரு நிலைமை. எங்கே நாம் வெளியில் சொன்னால் கத்தி கதறி விடுவோமோ என்பது போன்ற ஒரு உணர்வு உனக்குள் இருக்கின்றது. நீ யோசிப்பது போல பல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உன்னை காயப்படுத்தியதை நான் அறிவேன். இந்த சாயப்பா அத்தனையும் அறிந்து தான் நான் உன்னோடு பயணித்துக் கொண்டிருக்கின்றேன். எந்த சூழ்நிலையிலும் எந்த நிலையிலும் உன்னை விட்டு விலகிவிடாது. உனக்கான நம்பிக்கை உனக்கு கொடுத்து எப்பொழுதும் இந்த சூழ்நிலையிலிருந்து உன்னை மீட்டு எடுக்கும்படி இந்த அப்பா செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உன்னை மேலும் மேலும் மேன்மைப்படுத்தி கொண்டே இருக்கும் என்பதனை நீ மறக்காதே. இத்தனை காலமும் என் குழந்தை இழந்ததற்கெல்லாம் சேர்த்து வைத்து ஒரு நம்பிக்கையை நான் கொடுக்கின்றேன். உன் காயங்களை அதிகப்படுத்த நினைத்தவர்கள், உன்னுடைய உணர்வுகளோடு விளையாடியவர்கள் என்று இவர்கள் ஒவ்வொருவருக்குமான பதிலை நான் தர எண்ணுகின்றேன். ஒரு நொடியில் இந்த வாழ்க்கையை மாற்றிவிட முடியாது. சற்றென்று ஒரு நொடியில் எதையுமே உன்னால் கடந்துவிட முடியாது. ஆனால் உன் மனது நினைத்தால் அது முடியும். எப்படி தெரியுமா? நான் ஒரு பிரச்சனைக்குள் விழுந்துவிட்ட பிறகு இந்த பிரச்சனையை எப்படி சமாளிப்பது என்று எதிர்கொள்ள நினைப்பதை விட அந்த பிரச்சனைகளை எல்லாம் நாம் எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்பதை யோசிப்பதை எல்லாம் நிறுத்திவிட்டு பிரச்சனைகளை வராமல் தடுப்பது எப்படி என்று யோசித்தால் அதில் உனக்கு ஒரு பதில் கிடைக்கலாம் அல்லவா? நாம் இவர்களோடு பேசினால் அது எப்படிப்பட்ட ஒரு தாக்கத்தை உருவாக்கும் என்று தெரிந்து கொண்ட பிறகுதான் நீ பேச வேண்டும். அது உனக்கு எதிர்மறையாக தோன்றினால், ஒருவேளை உன் வாயிலிருந்து தவறான வார்த்தைகள் விழும் என்றால் அந்த இடத்தில் நீ நிச்சயமாக தலையிடாமல் இருப்பதுதான் நல்லது. உன்னுடைய வாழ்க்கை துணை என் உறவில் வந்த ஒரு பெண்ணிடம் நிச்சயமாக இத்தனை காலம் நீ கலங்கியது எல்லாமும் எனக்கு தெரியும். இவர்கள் உன்னை பாடாய்படுத்தி எடுத்ததையும் நான் அறிவேன். சுற்றி இருப்பது எல்லாமே என்னவென்று நீ திகைத்து நின்றதையும் நான் அறிவேன்.
கண்ணை கட்டி காட்டில் விட்டது போல ஒரு உணர்வோடு நீ இருந்ததையும் நான் பார்த்திருக்கின்றேன். எல்லாம் முடிந்து விட்டது என்று சொல்லி என் குழந்தை கதறியதையும் நான் கண்டிருக்கின்றேன். ஆனால் உன் வாழ்க்கையை இங்கு தானே தொடங்குகிறது. அதை உன் அப்பா உனக்கு எடுத்துச் சொல்லும் இந்த நேரம் எக்காரணம் கொண்டும் என்னை நீ தவித்து விடக்கூடாது. எந்த நேரத்திலும் என் குழந்தை நீ நிச்சயமாக உனக்குள் இருக்கின்ற சந்தோஷங்களை எல்லாம் விட்டுவிடக்கூடாது. எத்தனையோ முறை நான் உனக்காக வந்திருக்கின்றேன். ஆனால் பல தருணங்களில் நீ மனமுடைந்து நிற்பதைத்தான் காண்கின்றேன். எப்பொழுதாவது நீயும் சந்தோஷமாக இருப்பாய், அதை நானும் பார்த்து விடலாம் என்று எண்ணிக்கொண்டிருக்கும் இந்த நேரம் நீ எதற்கெடுத்தாலும் மனம் பதற்றமடைந்து நிற்பதைக் கண்டு இந்த அப்பா நான் நிச்சயமாக மிகுந்த வேதனை அடைந்திருக்கிறேன் என்பதனை மறந்து விடாதே. நடக்கும் அனைத்தும் உனக்கு என்னவெல்லாம் கொடுக்கும் என்பதை உணர்ந்து உன்னை சுற்றி எதையெல்லாம் நடத்தும் என்பதனை நீ புரிந்து அதற்கு ஏற்றது போல உனக்குள் இருக்கின்ற சந்தர்ப்பங்களை நீ உருவாக்கி கொள்ள வேண்டும். மற்றவர்களுக்காக உன்னை நீ மாற்றிக்கொள்ள நினைப்பதை விட உனக்காக உன்னை நீ மாற்றிக்கொள்வதில் எந்த தவறும் இல்லை. இந்த பாதையில் மீண்டும் மீண்டும் பயணிக்கிறோமானால் நாம் இலக்கை அடைய முடியவில்லை. சற்று நாம் கொஞ்சம் வித்தியாசமாக வேறு வழியில் பயணித்து பார்த்தால் அந்த வெற்றி கிடைக்குமா என்ற முயற்சியை நீ செய்து பார்ப்பதில் எந்த தவறும் இல்லை. இதுதான் என்று தெரிந்த பிறகு அதற்கு தகுந்தாற் போல உன்னை நீ மாற்றிக்கொள்வதில் தவறில்லை. எல்லோருமே சுயநலமாக இருக்கும்பொழுது, எல்லோருமே தனக்காக மட்டுமே வாழ வேண்டும் என்று நினைக்கும் பொழுது நீ மட்டும் மற்றவர்களுக்காக வாழ நினைப்பதில் எந்த நியாயமும் இல்லை. அதனால் உன்னுடைய சுயநலம் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு கொஞ்சம் இருக்கத்தான் வேண்டும். நான் ஒன்றும் உன்னை மிகச்சரிய மிக சிறந்த உத்தமனாக வாழச் சொல்லவில்லை. தேவைக்கு தகுந்தாற் போல வளைந்து கொடுத்து செல் என்று தான் உன் அப்பா சொல்கின்றேன். யாரையும் காயப்படுத்தாமல், யார் மனதையும் ரணமாக்காமல், யாரும் கண்களிலும் இருந்து வருகின்ற கண்ணீருக்கும் காரணமாகாமல் நீ ஒன்றை செய்தால் அது போதும். அதனால் உனக்கு ஏற்படக்கூடிய விளைவுகள் நிச்சயமாக சந்தோஷத்தை தான் உனக்கு கொடுக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அப்பா நினைப்பது எல்லாவற்றிலுமே நீ இனிமேல் எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். சர்வ சாதாரணமாக எல்லோரும் மற்றவர்களை காயப்படுத்தி விடுகிறார்கள். மிக எளிதாக மற்றவர்களை துன்பப்படுத்தி விடுகிறார்கள். யார் என்ன வேணாலும் நமக்கென்ன என்பது இவர்களின் எண்ணமாக இருக்கின்றது. தான் மட்டும் நன்றாக இருந்தால் போதும், தன்னுடைய தேவைக்கு மட்டுமே மற்றவர்களை பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அதில் இன்னொருவர் நமக்குள் வரும்பொழுது நிச்சயமாக அங்கிருந்து எத்தனை பெரிய துன்பங்களை கொடுக்க முடியுமோ அதைத்தான் இவர்கள் கொடுத்து நினைக்கின்றார்கள். எத்தனை பெரிய வேதனைகளை இந்த வாழ்க்கையில் நடத்த முடியுமோ அதை தானே தந்துவிட எண்ணுகிறார்கள். இதையெல்லாம் தாண்டி நேரம், இதையெல்லாம் கடந்த நேரம் உனக்கு எல்லாவற்றிலுமே மிக சரியான வெற்றியும் மிகச் சரியான புரிதலும் எப்பொழுதும் உனக்கு கிடைப்பதை நீ ஒரு பொழுதும் மறந்து விடாதே. எல்லாம் நன்மைக்கே, எல்லாம் நல்லபடியாகவே நடத்தி கொடுப்பார் சாயப்பா என்று நம்பு. நிச்சயமாக எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.